அத்ரி என்பது யார்? அத்ரி என்பவர் ஒரு சாதாரண முனிவர் அல்ல. அவர் மனிதன் எவ்வளவு உயரமடைய முடியும் என்பதற்கான உயிருள்ள சாட்சி. இந்த உலகத்தில் தவம், தியானம், துறவு, கருணை, தர்மம் இவையெல்லாம் ஒன்றாக கலந்தால் எப்படி ஒரு மாமுனி உருவாகுவாரோ அந்த வடிவமே அத்ரி முனிவர். இந்த பிரபஞ்சத்தில் 7 மகா ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்களை சப்த ரிஷிகள் என்கிறோம். அந்த 7 பேரில் ஒருவர்தான் அத்ரி. Saptarishi என்றால் என்ன? அவர்கள் நட்சத்திரங்களாக வானத்தில் இல்லை. அவர்கள் மனிதர்களுக்கான வழிகாட்டும் விளக்குகள். அத்ரியின் தவம், அத்ரி முனிவரின் வாழ்க்கை முழுவதும் தவம்தான். ஆனால் அந்த தவம் உலகத்தை விட்டு ஓடி மறைவதற்கான தவமல்ல. அது உலகத்தை உணர்ந்து, மனத்தை அடக்கி, ஆசையை எரித்து, அகந்தையை கரைத்து, ஆன்மாவை ஒளியாக மாற்றும் தவம். அத்ரி செய்த தவம் எவ்வளவு கடுமையானது தெரியுமா? சூரியன் எரித்தான், மழை பெய்தது, காற்று அடித்தது, பசி வந்தது, தாகம் வந்தது. ஆனால் அத்ரி ஒருபோதும் தன் தியானத்தை விட்டுவிடவில்லை. அவர் சொன்னார், உடல் வலிக்கலாம், மனம் சலிக்கலாம், ஆனால் ஆத்மா விழித்துவிட்டால் துன்பம் கூட ஆசீர்வாதமாக மாறும். அனுசூயா, அத்ரியின் சக்தி ஒரு பெரிய மனிதன் உருவாக அவன் பக்கத்தில் ஒரு பெரிய மனம் இருக்க வேண்டும். அத்ரியின் மனைவி AnasuyaDevi, அவர் ஒரு பெண் மட்டும் அல்ல, அவர் தர்மத்தின் உயிர், பத்தினித்தன்மையின் உச்சம். அனுசூயா என்பதற்கு அர்த்தம் பொறாமை இல்லாதவள். அவர் யாரையும் பொறாமைப்படவில்லை, யாரையும் இழிவுபடுத்தவில்லை, யாரிடமும் அகந்தை காட்டவில்லை. அதனால்தான் தேவர்கள் கூட அவரை வணங்கினார்கள். 3 தேவதைகளும் வந்த சோதனை ஒரு நாள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒரு சோதனையாக அனுசூயாவின் இல்லத்திற்கு வருகிறார்கள். நீ உண்மையிலேயே பத்தினியா என்று சோதிக்க அனுசூயா சிரித்தாள். அவளின் புன்னகையில் அகந்தை இல்லை, அவளின் பார்வையில் பயம் இல்லை. அவள் சொன்னாள், என் மனம் தூய்மையானால் என் தர்மம் என் கவசம். அந்த தருணத்தில் 3 தேவதைகளும் குழந்தைகளாக மாறினார்கள். அது மாயம் அல்ல, அது தர்மத்தின் சக்தி. தத்தாத்ரேயர், தெய்வமும் மனிதமும் ஒன்று. அத்ரி அனுசூயா தம்பதியருக்கு பிறந்த மகன்தான் தத்தாத்ரேயர். தத்தாத்ரேயர் யார்? அவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்றின் ஒருங்கிணைந்த வடிவம். இதன் ஆன்மீக அர்த்தம் என்ன? மனிதனுக்குள் படைக்கும் சக்தியும் இருக்கிறது, காக்கும் சக்தியும் இருக்கிறது, அழிக்கும் சக்தியும் இருக்கிறது. அத்ரி காட்டியது இதுதான். தெய்வம் வெளியே இல்லை, உன்னுள்தான். அத்ரி நமக்கு சொல்லும் பாடம். அத்ரி முனிவர் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாகச் சொல்லுகிறார். பணம் இருந்தால் பெரியவன் அல்ல, பதவி இருந்தால் உயர்ந்தவன் அல்ல, அகந்தையை விட்டவன்தான் உண்மையான ஞானி. இன்றைய மனிதன் வெளியே எல்லாம் தேடுகிறான், ஆனால் உள்ளே பார்க்க மறுக்கிறான். அத்ரி சொல்கிறார், உன் மனம் அமைதியாகிவிட்டால் உன் வாழ்க்கை தானாக சரியாகிவிடும்.
பாபாஜி பார்வையில் அத்ரி பாபாஜி ஒரு முறை சொன்னதாக கூறப்படுகிறது. அத்ரி போன்ற முனிவர்கள் பூமியில் பிறந்த தேவதைகள். அவர்கள் பேசுவதில்லை, வாழ்ந்து காட்டுகிறார்கள். அத்ரி நமக்கு ஒரு கேள்வி வைக்கிறார். நீ எவ்வளோ பேசுகிறாய்? நீ எவ்வளோ வாழ்கிறாய்? இன்றைய மனிதனுக்கு அத்ரியின் செய்தி கவலை வந்தால் அத்ரியை நினை, அவமானம் வந்தால் அத்ரியை நினை, தோல்வி வந்தால் அத்ரியை நினை. ஏனென்றால் அத்ரி சொல்லும் ஒரே உண்மை, நீ உடைந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் நம்பிக்கை உடையக்கூடாது. முடிவு. உணர்ச்சி பூர்வமாக அத்ரி ஒரு கதையல்ல, அவர் ஒரு பாதை. அந்த பாதையில் நடந்தால் மனிதன் மனிதனாக மாறுவான். மனிதன் தெய்வத்தை உணர்வான். அத்ரியை வணங்காதே, அத்ரியைப் போல வாழ முயற்சி செய். ஜெய் பாபாஜி.